இப்படி இருந்த பிளேஸை தாங்க இப்படி சேஞ்ச் பண்ணியிருக்கோம். எப்படின்னு பார்க்குறீங்களா? வாங்க சொல்கிறேன். ரீசெண்டாக மாதவரம் வந்து ஒரு கஸ்டமர் என்கொயரி பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி நாங்கள் புது வீடு கட்டியிருக்கோம், எங்களுக்கு வந்து ஃப்ரண்ட்டில் வந்து லேண்ட்ஸ்கேப்பிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்கு என்ன சார், தாராளமாக பண்ணிடலாம்னு சொல்லிட்டு நம்மளும் சைட்டை போய் பார்த்துட்டு அதுக்கான கொட்டேஷனே கொடுத்தோம். ஸோ அவங்களும் அக்செப்ட் பண்ணதுக்கப்புறம் ஃப்ரண்ட்டில் ஒரு லான் செட்டப் பண்ணிவிட்டு எட்ஜஸில் வந்து ஃப்ளவர் பிளான்ட்டை கொடுத்தோம். கஸ்டமர் வந்து ஒரு சைடில் ஃபுல்லாக ஹெர்பல் பிளான்ட்ஸையும் இன்னொரு சைடில் வந்து ஃப்ளவர் பிளான்ட்ஸும் கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி வச்சு கொடுத்தோம். டெரஸில் வந்து ரெண்டு பிளான்டர் பாக்ஸ் கட்டியிருந்தாங்க. அதில் வந்து ஃப்ரூட் பிளான்ட்டும் ஃப்ளவர் பிளான்ட்டும் வச்சு கொடுக்க சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ நம்மளும் அதுக்கேற்ற மாதிரி க்ரோ பேக்கில் வச்சு கொடுத்தோம். நம்ம கிளைமேட்டுக்கு சர்வைவ் ஆகிற கொய்யா, மாதுளை, சப்போட்டா, வாட்டர் ஆப்பிள், ஸோ இந்த மாதிரி பிளான்ட்ஸ் எல்லாம் வந்து க்ரோ பேக்கில் செட் பண்ணி கொடுத்தோம். இது போக வீட்டோட என்ட்ரன்ஸில் ஒரு பிளான்டர் பாக்ஸ் கட்டியிருந்தாங்க. ஸோ அதில் வந்து கொஞ்சம் கலர்ஃபுல்லாக ஃப்ளவராக வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நம்மளும் அதுக்கேற்ற மாதிரி ஆரஞ்சு டெக்கோமா, எராந்திமம் அந்த மாதிரி பிளான்ஸ்லாம் வந்து வச்சு கொடுத்தோம். அண்ட் உங்கள் வீட்டுக்கோ இல்லை ஆஃபீஸ்க்கோ லேண்ட்ஸ்கேப்பிங் பண்ணணும்னு ஐடியா இருந்தால் டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அண்ட் மோர் அப்டேட்ஸ்க்கு எங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. And till then, Charan from 4S Garden. Bye bye.